எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுதலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. 2025ல ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரியர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாநில வன்னியர் சங்கத்துடைய முன்னெடுப்புல சித்திரை முழு நிலவு மாநாடு நடத்தப்படும் அப்படின்னு மாநில வன்னியர் சங்க தலைவர் புத்த அருள்மொழி ஐயா அவர்கள் வந்து நேற்று அறிவிச்சிருக்கிறாரு.
ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட பாமக மற்றும் வன்னியர் சங்க பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் கும்பகோணம் அருகே நடைபெற்றது. கும்பகோணத்தை அடுத்த ஆடுதுறையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் மா.க. ஸ்டாலின் ஏற்பாட்டில் நடைபெற்ற கூட்டத்திற்கு தஞ்சை மண்டல பொறுப்பாளர் ஐயப்பன் தலைமை தாங்கினார். வன்னியர் சங்க மாநில தலைவர் பு.தா. அருள்மொழி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பேசினார். திருவண்ணாமலையில் அடுத்த மாதம் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள உழவர் பேரியக்க மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது, வன்னியர்களுக்கான தனி இட ஒதுக்கீட்டை பெறுவதற்கான போராட்டத்தை முன்னெடுப்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாநில வன்னியர் சங்க தலைவர் பு.தா. அருள்மொழி, மாமல்லபுரத்தில் சித்திரை முழுநிலவு பெருவிழா வன்னியர் சங்கம் சார்பில் நடத்தப்படும் என்று தெரிவித்தார்.
சித்திரை முழுநிலவு மாநாடு நிச்சயமாக இந்த ஆண்டு நடைபெறும்.
அதே மகாபலிபுரத்தில் நடத்தப்படுமா?
மகாபலிபுரத்தில் நடத்தத்தான் நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். காவல்துறை அனுமதி கொடுக்காவிட்டாலும் கூட அங்கே நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறோம்.
அவர் அறிவித்த செய்தியில யார் அனுமதி கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி 2025ல சித்திரை முழுநிலவு மாநாடு நடத்தப்படும் நடத்தப்படும் அப்படின்ற விஷயத்த உறுதியா வந்து மூத்த அருள்மொழி ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே இந்த விஷயத்தை நான் வரவேற்கிறேன். கண்டிப்பா வன்னியர் சங்கம் இதற்கான முன்னெடுப்புகளை சரியான திசையை நோக்கி முன்னெடுக்கணும். ஏன்னா சித்திரை முழுநிலவு மாநாடு கண்டிப்பா நம்மளுடைய அரசியல் எழுச்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுது. கண்டிப்பா அதற்கான முன்னெடுப்புகளும் வன்னியர் சங்கம் எடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய மிகப்பெரிய அவா. இந்த உறுதியான செய்தியை கேட்ட பொழுது எனக்கு மிக மகிழ்ச்சி தான். ஆனா வெறும் செய்தியா மட்டும் இருந்துடக்கூடாது. ஏன்னா இதற்கு முன்பாக வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களே வந்து சித்திரை முழு மாநாடு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஆனா அது நடத்தப்படலை, புரியுதுங்களா? அது என்ன காரணமோ என்ன அரசியல் சூழலோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்து கடந்துதான் வந்திருக்கோம். அப்படி இந்த 2025 சித்திரை முழு நிலவு மாநாடும் அறிவிக்கப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடத்தாம இருந்துடக்கூடாதுன்றது ஒட்டுமொத்த வன்னியர்களுடைய மனநிலையே வந்து பார்த்தீங்கன்னா அதுவாகத்தான் இருக்கு. அப்படி இருக்கும் சூழல்ல கண்டிப்பா வன்னியர் சங்கத்தோடைய இந்த சித்திரை முழுநிலவு மாநாடு மிகப்பெரிய மாநாடாக கண்டிப்பா மீண்டும் ஒரு முறை தமிழகமே வந்து திரும்பி பார்க்கிற ஒரு பெரும் மாநாடாக, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மிகப்பெரிய எழுச்சி மாநாடாக இது அமையணும். அதே போல சித்திரை முழுநிலவு மாநாடை வந்து அறிவிச்சிட்டாங்க. இந்த செய்தி வந்து சமூக வலைதளங்கள்ல நிறைய சொந்தங்கள் வந்து பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பகிர்வையும் நம்ம பார்க்கும்போது மிக மகிழ்ச்சியா இருக்கு. அதே போல திருவண்ணாமலையில வந்து அடுத்த மாதம் விவசாயிகளுடைய பேரியக்கத்தின் சார்பாக மாநாடு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ்லாம் அடிச்சுட்டாங்க. ஸோ அதனால பாமகவுடைய டிசம்பர் விவசாயிகளுடைய மாநாடும் அதற்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வரப்போற சித்திரை முழுநிலவு மாநாடும் கண்டிப்பாக தேவை இருக்கு. கண்டிப்பா பாமக இதை முன்னெடுக்கணும், பாமக இதை செய்யணுன்றது தான் என்னுடைய மிகப்பெரிய ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றுவார்கள் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கு. கண்டிப்பா சித்திரை முழுநிலவு மாநாடு இப்ப இருக்கிற ஒட்டுமொத்த தலைமுறையை வந்து நேர்ல பார்க்கணும். அந்த தலைமுறை கண்டிப்பா வன்னியர்களுடைய மாநாடுனா எப்படி இருக்கும், எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு இது வரைக்கும் கற்பனையில இருந்தவங்க எல்லாம் இந்த 2025ல அந்த கற்பனையை உடைத்தெறிந்து இப்படித்தான் இருக்குமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுச்சியை, மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன உணர்வை கற்றுக்கொள்கிற ஒரு மாநாடாக சித்திரை முழுநிலவு மாநாடு அமையணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அதனால ஒட்டுமொத்த வன்னியர்களும் இந்த செய்தியை நம் மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேருங்க. ஸோ கொண்டாடுவோம், இந்த செய்தியை நம் மக்களுக்கு தெரியப்படுத்துவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.